Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுகன்ற டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் யூனிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க சிலபஸில். இந்த டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கொஷின்ஸ் வந்து இதுவரை நம்ம எக்ஸாமில் கேட்டுட்ருக்காங்க. இப்போ தமிழ் இலக்கண பகுதியிலேருந்து அதிகமான கொஷின்ஸ் வரனால இந்த டாப்பிக்லேருந்து ரெண்டு கொஷின்ஸ்க்கு மேலே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு, இதை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்காட்டுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே இந்த டாப்பிக்லேருந்து இது ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி பேச்சு வழக்குனா என்ன, எழுத்து வழக்குனா என்ன அப்படின்றத டெஃபினேஷனோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். எடுத்துக்காட்டு வச்சு படிக்கும்போது இன்னும் ஈஸியாக புரியும். டெஃபினேஷன் பார்க்கலாம். பேச்சு வழக்கு சொற்களை அப்படியே எழுத்தில் கொண்டு வருவது தவறு. அவ்வாறு எழுதுவதனை வலுவு சொற்கள் என கூறுவர். அவற்றிற்குரிய எழுத்து வழக்கு சொற்களை எழுதுவதை வந்து சரியான முறை. தமிழ் மொழியில் எழுதும்போது தமிழ் சொற்களை பயன்படுத்துதல் வேண்டும். நடைமுறையில் உள்ள பிறமொழி சொற்களையும் அவற்றுக்கு இணையான தமிழ் சொற்களையும் அறிந்தால் அதனை நீக்கி அதற்கான சரியான பிறமொழி கலப்பின்றி எழுதுவது தான் வந்து எழுத்து வழக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம பேசுகிறத அப்படியே நம்ம எழுத்தில் வந்து கொண்டு வரக்கூடாது. நம்ம பேசுகிறத நம்ம சாதாரணமாக நம்ம பேசுகிறோம், எழுதும்போது அதுக்குன்னு முறை இருக்கும், முறைப்படி தான் எழுதணும். அப்படி வார்த்தைகளை வந்து மாற்றும் போது ஆங்கில சொற்களையும் பிறமொழி சொற்களையும் தமிழ் சொல்லாக மாற்றி வார்த்தைகளை வந்து அமைக்கணும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இதுக்குரிய விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு வச்சு படிக்கும்போது இது ஈஸியாக புரியும். இப்போ இருக்க அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது twelfth standard Tamil book new புக்கில் வந்து இருக்குது. சாதாரணமாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இது நம்ம பேசுகிறது. இதை எழுதும்போது எப்படி எழுதணும்னா, இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். நிலத்துக்கு நிலத்து கொளரணும்டா, அப்பத்தான் வகுறு நிறையும். எழுதும்போது நிலத்தை கிளற வேண்டுமடா, அப்போதுதான் வயிறு நிறையும் என எழுத வேண்டும். அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே. அன்றைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே அப்படின்றது தான் சரியான எழுத்து வழக்கு. ஊட்டாண்ட ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க ஈஸ்துக்கிட்டு போனாரு? வீட்டின் அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே இழுத்து கொண்டு சென்றார் அப்படின்றனா சரியான எழுத்து வழக்கு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மூணு நாளாக சிரமப்படுது. குழந்தைக்கு உடல்நலக் குறைவால் மூன்று நாட்களாக சிரமப்பட்டு கொண்டுள்ளது சிரமப்பட்டு கொண்டுள்ளது. ஸோ இதுதான் வந்து சரியான எழுத்து வழக்கு. ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு காவலுக்கு போக சொல், இரவில் சித்தப்பாவை கா காவல் காக்க செல்லுமாறு சொல் அப்படின்றதான் சரியான எழுத்து வழக்கு. இது வந்து ஈஸியாக எல்லாருனாலையுமே இந்த இந்த கொஷின்ஸ் வந்து ஆன்சர் வந்து சொல்லிட முடியும். ஸோ இப்போ வந்து சில வார்த்தைகளில் பேச்சு வழக்கில் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அதை சரியான எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும் அப்படின்றதான் வந்து நம்ம டேபிள் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து புக்கில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த பாயிண்ட் வந்து நம்ம வார்த்தைகளை தொகுத்து கொடுத்துருக்கோம். கோர்த்து அப்படின்னா கோத்து, சரியானது கோத்து. இந்த சைடு ரைட் சைடு இருக்கிறது திருத்தப்பட்ட வார்த்தைகள். கோர்த்து அப்படின்னா கோத்து, சுவற்றில்னா சுவரில், நாட்கள்னா நாள்கள், மனதில்னா மனத்தில், பதட்டம் பதற்றம், சிலவுனா செலவு, அருகாமையில்னா அருகில், இளமை இளமை, அதுகள் அப்படின்னா அவை, கிடாய்னா கடா, சிலதுனா சில, அல்ல அன்று, பயிறு பயறு. இதெல்லாம் வந்து மிஸ்டேக் ஈஸியாக பண்ணிடுவோம். பயிறு அப்படின்னு பயறு, பெருசு அப்படின்னா பெரியது பெரிது, வல்லுனர் வல்லுனர், நான் வித்தியாசம் வருது பாருங்க. அடுத்தது அகங்காரம்னா செருக்கு, அகதினா ஆதரவற்றோர், அங்கீகாரம் ஒப்புதல், அசுத்தம் துப்புரவின்மை, அதிகாரி தலைமை அலுவலர், அபாயம் துன்பம், அநீதினா முறையற்றது, அபிவிருத்தினா பெருவளர்ச்சி, சில்லறைனா சில்லறை, நிலையம் நிலையம், அருவருப்புனா அருவருப்பு, இரும்பல் இருமல், இடைஞ்சல்னா இடைஞ்சல், இடதுகைனா இடக்கை, கோர்வை கோவை, குடக்கூலி குடிக்கூலி, கோடாலி கோடாரி, கவுனி கவனி, கட்டிடம் கட்டடம். இது மிஸ்டேக் பண்ணுவோம் ஈஸியாக. கட்டிடம் வராது கட்டடம். அத்தினி அத்தனை, சமையல் சமையல், சிகப்பு சிவப்பு, தலகாணி தலையணை, தாவரம் தாழ்வாரம் தாவாரம் தாழ்வாரம், தாப்பால் தாழ்பால், நஞ்சை நன்சை, நோன்பு நோன்பு, கல்யாணம் என்பது திருமணம் என வரும். இலக்கம் எண். லட்சணம் அப்படின்னா அழகு, லட்சணம்னா அழகு. ரத்தம் குருதி, ஆன்மா உயிர், அவசரம் விரைவு, பாவக்காய்னா பாகற்காய், ரொம்பனா நிரம்ப, அவரைக்காய்னா அவரைக்காய், அடமானம் அடைமானம், அடமலை அடைமலை, இடது பக்கம் இடப்பக்கம், ஊரணி ஊருணி, எதுகள் எவை, ஒருவள் வராது ஒருத்தின்னு வரும், கற்பூரம்னு வராது கருப்பூரம், நேத்துன்னு வராது நேற்று, கஷா காஷாயம் துவாராடை, கிரகம் கோள், குஷ்டம் தொழுநோய், கிரயம்னா விலை, கோத்திரம் குடி, சகஜம் வழக்கம், சந்தோஷம் வராது மகிழ்ச்சி, சித்திரம் சித்திரம் என வரும், துவக்கம் என்பது தொடக்கம் என வரும், தேங்காய் மூடி என்பது தேங்காய் மூடி என வரும், நாத்தம் என்பது நாற்றம் என வரும், பதட்டம் என்பது பதற்றம், பின்புறம் என்பது பின்புறம், ராரா வேறுபாட்டில் மாறி வருது.
பீத்தல் அப்படின்றது பீற்றல் என வரும். புத்துனா புற்று என வரும். புண்ணாக்கு பின்னாக்கு. மணிக்கோர்வை மணிக்கோவை. நகரம்னா பேரூர். திவசம்னா நினைவு நாள். சந்தர்ப்பம்னா வாய்ப்பு. சரணம்னா அடைக்கலம். சரஸ்வதினா கலைமகள். சாதம் சோறு. ஸ்நேகம் நட்பு. சுபாவம் இயல்பு. சுவிசேஷம் நற்செய்தி. சேவைனா தொண்டு. ஞாபகம் நினைவு. தாகம்னா வேட்கை. முகர்தல்னா மோத்தல். முழுங்கு அப்படின்னா விழுங்கு. மெல்லனா மெல்ல. மேற்புறம் மேற்புறம். வரவு செலவு நரவு செலவு. வெயில் வெயில். வெண்ணினா வெந்நீர். வைக்கல் வைக்கோல். திருநீர் திருநீறு. வேர்வை வியர்வை. துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி. குரவலைன்றது குரல்வளை. ருசி சுவை. ரகசியம் மறைப்பொருள். பாஷைனா மொழி. நீதினா நன்னெறி. யாருனா ஆறு. யமன்னா யமன். அமர்க்களம்னா அமர்க்களம். எகனைனா எதுகை. மதில்னா மதில். ஜனங்கள் மக்கள். பாக்கி நிலுவை. சாவி திறவுகோல். நனவுனா நனவு நினைவு. மாங்காய் மரம் என்பது மாமரம். இளநீ அப்படின்னா இளநீர். ஈர்க்களினா உளுந்து. பதநீனா பதநீர். புள்ளை குழந்தை. மூணு மூன்று. இதே இல்லாமல் சில சொற்கள் வந்து நம்ம படித்தோம், சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு சென்டென்ஸாக வரும்போது நம்ம மாற்றிக்கலாம். இதே இதில் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் வந்தாலும் அதை தமிழ் சொல்லாக மாற்றி எழுதணும். அதே மாதிரி லகர லகர வேறுபாடு சொற்கள் வரும்போதுமே வந்து நம்ம அதை மாற்றி அதுக்கான சரியான அந்த வார்த்தைகள் வருமாறு பொருந்துமாறு எழுதணும். அதுதான் இந்த டாப்பிக்கில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினில் இந்த டாப்பிக்கில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதை கொடுத்துடுங்க அப்படின்றதுக்கு சரியான விடை என்ன வரும்னா இதை கொடுத்து விடுங்கள். எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. இந்த நாலு ஆப்ஷனில் எது எழுத்து வழக்கு அப்படின்னா என் கதை பெரியது என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சொல்கிறேன் அப்படின்றதன் எழுத்து வழக்கு என்னன்னா சொல்கிறேன் அப்படின்னா எதிர்காலத்தை நம்ம சொல்கிறோம். ஸோ சொல்கின்றேன் அப்படின்றதான் வந்து சரியானது. சொல்லுவேன் வராது, சொல்கின்றேன் என வரும். நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படின்றது நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே அப்படின்றதா வந்து சரியான எழுத்து வழக்கு. அதே மாதிரி பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து எழுத்து வழக்காக இருக்கும். ஸோ இது வந்து எது சரியானது அப்படின்னு இப்போ கண்டுபிடிக்கணும். இதுக்குள்ள சரியானது பார்த்தீங்கன்னா முருகா வந்து விட்டாயா அப்படின்றது சரியானது. மீதி எல்லாமே வந்து தவறானது.
தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. இதில் சரியான எழுத்து வழக்கு என்னன்னா தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது என்பது சரியானது. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. அவருக்கு நல்லது கெட்டது எல் நல்லா தெரியும் அப்படின்றது சரியானது. பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுக. எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது இந்த நாலு இதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து சொல். சொல்லு அப்படின்றதும் தவறு, சொல் சொல்லிக்கினு அப்படின்றதும் தவறு, சொல்கிறா அப்படின்றதும் தவறு. ஆன்சர் வந்து சொல், சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அதான் சொல் அப்படின்றதா சரியானது. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் குந்திக்க என்பது. மீதி மூணும் சரி. செல்க, வருக, படித்தான் என்பது சரி. சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடுக. நேற்று நீ வந்தாயா அப்படின்றது சரியான எழுத்து வழக்கு தொடர். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. வந்தியா என்பதனுடைய சரியான எழுத்து வழக்கு வந்து வந்தாயா என்பது. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு அலை வழங்குகிறோம்? ஆன்சர் வாசல். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. ஆன்சர் பதில் சொல் என்பது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா அப்படின்றது சரியான எழுத்து வழக்கு. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான் அப்படின்றதனுடைய சரியான எழுத்து வழக்கு வீரப்பன் ஒரு கடிதம். கடுதாசின் வராது, கடிதம். கொடுத்தான் வராது, கொடுத்தான் என வரும். அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். இதற்கான சரியான எழுத்து வழக்கு அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான் என்பது. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. அங்கே நல்லா கவனிப்பாங்க அப்படின்றதனுடைய சரியான எழுத்து வழக்கு அங்கே நன்றாக கவனிப்பார்கள் என்பது. இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்கள் தான் வந்து பார்த்தோம். ரொம்ப ஈஸியான டாபிக், இதை படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் பார்த்துருந்தீங்கனாலே போதும். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக எத்தனை கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் கொடுக்க முடியும். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இதுவரை இதில் ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இந்த டாப்பிக்கில். ஸோ இனிமேல் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸ்லாம் வந்து ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.